பத்து மாதம் சுமந்து எம்மை பெற்றெடுப்பவள் தாய். அந்த தாயையும் உன்னையும் தன் வாழ்க்கை முழுவதும் சுமப்பவர் தான் அப்பா. அப்பாவை பற்றி கவி எழுதும்போது ஏனோ கண்கள் குளமாகிறது. பூக்கள் தங்களை அழகாக்குவதில்லை, நிலவு தனக்கு நிறமடித்துக் கொள்வதில்லை, நட்சத்திரங்கள் நகை அணிந்து கொள்வதில்லை. ஆனாலும் இவை என்றும் அழகாகத்தான் இருக்கின்றன. அப்பாக்களும் அப்படித்தான். அப்பாவின் கண்ணீரை கண்டவர்கள் யாரும் இல்லை, இறைவனை தவிர. தனக்கு கஷ்டம் வந்த போதிலும் தன் பிள்ளைகளின் சந்தோஷத்தை வேண்டி ஓடுபவரே அப்பா. நீ சோர்ந்து நிற்கும் போது தன் கரங்கொடுத்து உனக்கு தூணாக நிற்பவர் அப்பா. அப்பாக்களின் தியாகம் சொல்லிட இந்த வார்த்தைகள் போதாது. தன் உழைப்பால் உன் உயர்வை விரும்பும் தந்தையை நீ உயர்வை தொட்டபின் ராஜாவாக பார்த்துக்கொள். உன் உழைப்பால் அவருக்கு கொடுக்கும் ஒருபடி சோற்றில் உள்ளது அவரது மொத்த சந்தோஷம். அப்பா என்பவர் வாழ்வின் ஒளி. அந்த ஒளி இழந்து இருளில் வாழ்பவர்கள் இங்கு பலர். அப்பாக்களை பிரியாத ஒவ்வொருவரும் அதிர்ஷ்டசாலிகளே. தன் கனவுகளை வருத்தி எம் கனவுகளுக்காக தன் வாழ்வை தியாகம் செய்யும் எல்லா தந்தையர்களுக்கும் இனிய தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள்.